Hi viewers, welcome to Aathu Samayal. இந்த வீடியோவில் வந்து karadaiyan nombu details வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கமெண்ட் செஷனில் கேட்டிருந்தா ரெண்டு பேர், அதுக்காக இப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி நன்னா எல்லாமே வீடு வந்து நீட் பண்ணிவிட்டு கோலம் போட்டு அதுக்கப்புறம் மடியாக நீங்கள் நோ கார்லிக் நோ ஆனியன் கான்செப்டில் நீங்கள் சமைச்சுன்றலாம். கார அடை அதுக்கப்புறம் ஸ்வீட் அடை பண்ணி நீங்கள் நெய்வேத்தியத்துக்கும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. வர வெள்ளிக்கிழமை பதினாலாம் தேதி, மார்ச் பதினாலாம் தேதி அஞ்சரை ஈவினிங் டைமிங் அஞ்சரை மணிலேருந்து ஆறு இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து நோன்பு கயிறு கட்டின்றணும். இந்த இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற மாதிரி துணி இலை வாங்கிண்டு அந்த நுனி இலையில வந்து வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாமே வச்சுருங்க, மஞ்சக்கிழங்கு, அதுக்கப்புறம் சரடு ஒன்று, ரெண்டு மூணு அந்த மல்லிகைப்பூவால் நீங்கள் கட்டி அதை வந்து நீங்கள் கட்டின்றணும். அது அந்த டைமிங்குள்ளே நீங்கள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நுனி இலை வாங்கி இதை வந்து நீங்கள் எப்படி நான் டிஸ்பிளேல காமிச்சிருக்கனோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு பூ ரெண்டு ஸ்லோகம் சொல்லணும். சொல்லிவிட்டு எண்டில் ஆரத்தி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த நோன்பு அடை ப பண்ணுறது நான் ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் லிங்க் வேணால் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டு விடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் மாவை வறுத்துண்டு அதில் கூட நீங்கள் பண்ணலாம். காராமணி ஃபஸ்ட்டு வேக வச்சு அதை கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். உப்பு, கார அடை, அதுக்கப்புறம் ஸ்வீட் அடை. இப்போ படத்தில் பார்த்துருக்க மாதிரி வெத்தலை பா பாக்கு, மஞ்சக்கிழங்கு, சரடு ஒன்று வச்சு பூ வச்சு பழம் வச்சு நீங்கள் உப்பு அடை, கார அடை, அதுக்கப்புறம் ஸ்வீட் அடை வச்சு அதுக்கப்புறம் வெண்ணெய் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சு நீங்கள் ஒரு சரடு வந்து அம்பாள் படத்தில் சாத்திட்டு இன்னொரு சரடு நீங்கள் வந்து அந்த டைமிங்குள்ளே நீங்கள் போட்டுட்டுலாம். அதுக்கப்புறம் வந்து ஆத் ஆற்றுல கணவர்மார்கள் இருந்தார்னா அவளை நீங்கள் வந்து சேவிச்சுட்டுலாம். கன்னி பொண்ணுங்கள் இருந்தால் அது வந்து பெரியவா வந்து அவளுக்கு கட்டி விடுவா. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஸ்லோகம் வந்து நெய்வேத்தியம் வைக்கிறச்ச நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து வச்சிடணும் நெய்வேத்தியம். அதுக்கப்புறம் சரடு கட்டுறச்ச இந்த ஸ்லோகம் நீங்கள் சொல்லுங்க. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே நான் போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் எண்டில் முடிக்கிறச்ச ஆரத்தி எடுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.